தீபாவளி பண்டிகையொட்டி மதுரை திருமங்கலம் ஆட்டு சந்தையில் ஆறு கோடிக்கு மேல் ஆட்டு விற்பனை நடைபெற்றதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஆட்டு சந்தை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் தீபாவளி பண்டிகை வருகிற முப்பத்தோராம் தேதி கொண்டாடப்படுவதை முன்னிட்டு இன்று செம்பரி மற்றும் வெள்ளாடுகள் என முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த ஆட்டு சந்தையில் திருமங்கலம் மட்டுமின்றி மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், நெல்லை, தூத்துக்குடி மற்றும் தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆட்டு வியாபாரிகள் ஆடுகள் வாங்க குவிந்ததால் ஆடுகள் விற்பனை களை கட்டியுள்ளது. அதிகாலை இரண்டு மணி முதல் நடைபெற்ற ஆட்டு விற்பனையில் ரூபாய் ஆறு கோடிக்கும் மேல் விற்பனையானதால் வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தீபாவளி பண்டிகை என்பதால் விற்பனையாகும் ஆடுகளின் விலை ஐயாயிரம் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் வரை விற்பனையானது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் நடைபெற்ற ஆட்டு சந்தையில் இன்று ஆட்டு விற்பனை நடைபெற்றது. இதில் வெள்ளாடு, கொடியாடு, செம்பரி ஆடுகள் ரூபாய் ஆறாயிரம் முதல் அதிகபட்சமாக ரூபாய் இருபதாயிரம் வரை விற்பனை செய்யப்பட்டது. இதில் ஆடுகளை வாங்குவதற்கு கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்தும் கேரள மாநிலத்தில் இருந்தும் வியாபாரிகள் வந்திருந்த நிலையில் ரூபாய் இரண்டு கோடிக்கு மேல் ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டதால் வியாபாரிகள் மற்றும் கால்நடை விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.